90ல் பிறந்தவங்க கொஞ்சம் 98 2000ல் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையே வேறு மாதிரி. நீங்கள் வந்து 80ஸில் இருக்கிறவன் வந்து என்ன பண்ணுவான்னா, அந்த காலத்தில் வந்து லாட்ஜில் ரூம் தர மாட்டாங்க. ஆம்பளையும் பொம்பளையும் போனால் தாலியை காட்டணும், அப்புறம் வந்து ஃபோட்டோ காட்டணும், கல்யாணம் ஆனதுக்கான ஃபோட்டோ. இவ்வளோ கொடுமைங்க. அப்போ தான் ரூமே தருவாங்க,
எனக்கு ஒரு ரைமிங்காக 80s அவங்க போனால் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு போனால் தாலி காட்டணும், 90 கிட்ஸ் போக ஒய்ஃப்னு யாரையாவது காட்டும், தனியாலாம் வந்தால் ரூம்
ரூம் தர மாட்டேன்றாங்க. ஆனால் மஞ்சள் கயிறுனா ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்னா ஃபோட்டோ காட்டுன்னுவாங்க. அதனால சில பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தவ இதான போகிற பெண்கள்லாம் ஒரு தாலி செயின் போட்டிருப்பாங்க, கவரிங்லேயே எடுத்து காட்டிடுவாங்க.
ஓ
ஃபோட்டோலாம் எடுக்கலை, ஃபோட்டோ வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்னுவாங்க. அப்போ தாலி கட்டியிருந்தா கணவன் மனைவி.
அது ஒரு காலம்.
போலீஸ் எப்படி தெரியுமா பண்ணுவாங்க? அது பார்த்தீங்கன்னா பயங்கர காமெடியாக இருக்கும். 80s police வந்து ரூமில் ரைடு வந்து பிடிச்சிருவாங்க. இந்த பொம்பளையை தனியாக கூப்பிட்டு போகிறாங்க, அவனை தனியாக பண்ண, அவளோட அக்கா பேரை சொல்லு அப்படின்னு. இப்படி வந்து என்ன இருக்கும்னா, இந்த ஒரு கலாச்சாரத்துக்குள்ளே எல்லாத்தையும் மண்டையை கழுவி இது வந்து உண்மைன்ற மாதிரி கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க இன்டர்நேஷ்னல் கிரிமினல்ஸு. கொண்டு வந்து இதுக்கு அவங்க வேற ஒரு பிஸ்னஸ் பிளான் போட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் அது மாறிடும். இன்னும் அடுத்து ஒரு 10 வருஷம் நீங்கள் எப்படியும் ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் பார்க்க தான் போகிறீங்க. வயசான காலத்துலேயும் நீங்கள் ரொம்ப வயசாகாதவங்களுக்கு ஒரு மிடில் வயசு ஆகும்போதும் இந்த எல்ஜிபிடிக்யூவை பார்ப்பீங்க. அன்னைக்கு நீங்கள் ஞாபகம் வச்சுக்குவீங்க, அன்னைக்கு நான் பேசணும்ல, அது இப்போ பார்த்தா பக்கத்து வீட்டு பையனுக்கு மூணாவது வீட்டு பையனுக்கு கல்யாணமா அப்படின்னு வரும். அங்கிள் வந்துருங்க அங்கிள்னு உங்களுக்கு பத்திரிக்கை கொடுப்பாங்க. நீங்களும் போய் தான் ஆகணும். ஏன்னா ஏதாவது நீங்கள் காரை நிறுத்துவீங்க, அங்கே ஏதாவது தேவை இருக்கும், காற்றை பிடுங்கி விட்ருவாங்க. சரி கூப்பிட்றாங்கங்கும் போது நீங்களும் ஒரு விஐபியாக போய் கலந்துக்கிட்டு ரெண்டு பேரும் காலில் விழுந்தாங்கன்னா கொஞ்சம் அரிசி அள்ளி போட்டு தலையில் நல்லா இருங்கப்பா ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரி பண்ண வேண்டியது வரும். அதுக்கு வந்து நீங்கள் தயாராகிக்கணும். அன்னைக்கு நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க, என்னைய அவ்வளோ நாள் நான் 20 வருஷம் இருப்பேனான்னு சொல்ல முடியாது. அப்போ வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு சரி அன்னைக்கே சொன்னார் நம்ம இந்த கல்யாணத்துக்கு போய் தான் ஆகணும்.
அண்ணே இதெல்லாம் பார்க்கறதுக்காக சொன்னேன்.
என்ன அப்போ என்ன ஆகும்னா
அதாவது என்ன மச் எக்ஸைட்டட் திங்னு நீங்கள் சொல்லும்போது ஒரு ஃபியூச்சரில் ஒரு கதையை நான் சொல்கிறேன்.
வரும். அப்புறம் வந்து அந்த மூணாவது வீட்டு பொண்ணு நீங்கள் அடிக்கடி பார்ப்பீங்க, காரில் போகும்போது போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த பொண்ணு திடீர்னு வந்து பத்திரிக்கை கொடுக்க வருவாங்க. வந்துருங்க, நீ அப்படியான்னு யாருக்கு நான் தான் மாதிரி இப்போ அது பேர் வேறு என்ன பேர் வைப்பாங்கன்னு தெரியல. இப்போ பூரா இப்போ ஒரு 80s kids பேர்லாம் முருகா, சண்முகா. ஆனால் நீங்கள் அப்பயே வயசே கேட்க வேண்டாம், பேரை கேட்டிங்கனாலே அது ஆதவன் மாதவன் அப்படின்னீங்கனாலே இது எல்லாமே 70 80. புரியுதா? இப்படி
அதாவது ஒருத்தன் உட்கார்ந்து வாங்கி கட்டிக்கிறதுன்ற.
இல்லை இல்லை, இதெல்லாம் வந்து அந்த 70s 80s பிறந்த கிட்ஸுக்கு வைக்கிற பேர். ரமேஷ், குமார், இதெல்லாம் அந்த 70 80ஸ்க்கே வைக்கிறதுக்கு.
ம்.
இப்போ எவனுமே குமார்னு வைக்கிறது கிடையாது, ரமேஷ்னு வைக்கிறது கிடையாது, சுரேஷ்னு வைக்கிறது கிடையாது. இங்கே 70s 60s பிறந்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா சுரேஷ், ரமேஷ் இருக்கும். 60s பிறந்த குழந்தைங்க 70s அதெல்லாம் இப்போ 50 60 வயசு ஆயிருக்கும். அப்போ குழந்தை தானே அது. 60 70 குமார், ரமேஷ், சுரேஷ், பீட்டரு, சேகரு, என்ன இப்படி தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு 50s 40s பிறந்ததெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணு, கிருஷ்ணன், காந்தி, நேரு, பட்டேல் இப்படி வச்சுருப்பாங்க.
ம். ம். ம்.
அது வந்து அந்த தேசபக்தியில் இந்த 40களில் சுதந்திரம் வாங்கலை, இந்த 50ல் கடவுள் பக்தி இருந்து 50ல் பிறந்த குழந்தைங்கள் இருக்குல்ல, இப்போ அதெல்லாம் ஒரு 70 வயசில் சுற்றிட்டு இருக்கும்.
தேசபக்தி, கடவுள் பக்தி அப்படி இருக்கும். ம்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேர் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? லட்சுமணன், ராமன் இந்த ஸ்டேஜில் இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் போனீங்கன்னா நான் 40ஸ்க்கு முன்னாடி, சுதந்திரத்துக்கு முன்னாடி பிறந்தவெல்லாம் பார்த்தீங்கன்னா குப்புசாமி, ராமசாமி, கருப்புசாமி, கருப்பையா இப்படி இருக்கும்.
ம்.
நீங்கள் அதை வச்சே நீங்கள் கருப்பையான்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா சத்தியமாக அவருக்கு ஒரு 60 வயசுக்கு மேலே தான் இருக்கும், அடித்து சொல்லலாம்.
ஆ. ஆ.
சுரேஷ் ரமேஷ் நாயனா எப்படி ஒரு 50, 50லேருந்து 60, 48, 45லேருந்து 60 இப்படி இருக்கும்.
ம். கரெக்டு கரெக்டு.
இப்போ உள்ள பிள்ளைங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜென்சி கிட்ஸ் பேரெல்லாம் வாயிலே நுழையாது உங்களுக்கு. இது பூராமே வந்து வடமொழி சொல் பேர்.
ஆமாம், இப்போ அது ஒரு ஆதிக்கம் வந்திருக்கு.
செருப்புன்னு சொல்லி அவங்க ஒன்று சொல்லுவாங்க. அது என்னன்னா என்ன ஏதோ ஒரு பேர், பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஒரு பேர் இருக்குது.
ஆ.
அது பேரை வந்து அது வந்து சமஸ்கிருதத்தில் விளக்கமாறுன்னு அர்த்தம்.
ஐயோ.
அந்த பேரை தான் இந்த பிள்ளைங்க வச்சுருக்காங்க.
ஆ.
அது நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ.
அதாவது எப்படின்னா கேடு கெட்ட பேராக வச்சுருக்காங்க. ஸ்டைலாக இருக்கான், கூப்பிட்றதுக்கு ஸ்டைலாக இருக்குது.
ஆ.
ஆனால் அதோட அர்த்தம் பார்த்தீங்கன்னா பிச்சைக்காரி, யாஷிகான்னு ஒரு பேர். புரியுதா? நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல. யாசிகானா பிச்சை எடுக்கக்கூடியவள், யாசகம் கேட்பவள் தான் யாசிகா. ஆனால் இவங்களுக்கு தெரியாது, ஸ்டைலாக வச்சுருக்கேன் யாஷிகா, யோசிகா, யோசிகா யோசித்தானா அறிவு இல்லாதவன்.
யாசிக்கான்னு வைக்கும்போது கொஞ்சம் யோசிக்கலாம்.
ஆமாம், இப்படி நிறையா வச்சு விட்ருக்காங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைலிஷாக இந்த ஜென்சி கிட்ஸ் பூரா பேரும் இப்படி தான் இருக்கும்.
ம். ஆ, இப்போ எல்லாருமே ஒரு ஸ்டைலிஷ் கிட்ஸ்.
யோகேஷ், லோகேஷ் அப்படின்னு இருக்கும். இப்போ லோகேஷ்னா 90 80s kids, 90 kids, Lokesh, Yogesh, Rajesh, விமலேஷ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 90s கிட்ஸாக இருக்கும்.
லோகேஷ் எல்லாம் 80s. சொல்ல.
இப்போ ஜென்சி கிட்ஸ் பேர் வந்து எவன் வாயிலையும் நுழையாது. அது பிள்ளைங்க பேரெல்லாம் பார்த்தா பிச்சைக்காரின்னு வச்சுருக்காங்க, எச்சக்கலைன்னு வச்சுருக்காங்க. இது பூரா சமஸ்கிருதத்தில் வேறு பேர் வருது, வேறு அர்த்தம் வருது.
ம் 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 ம்
ஆனால் இவங்க தெரியாமல் ஸ்டைலிஷாக இருக்குன்றதுக்காக வச்சு விட்டுறாங்க.
இப்போ வந்து இந்த ஷாவும் ஹாவும் இருக்க மாதிரி தான் பேரே வைக்கிறாங்க.
நிறையா வந்து
ஏன்னா அப்பதான் வந்து அதில் ஒருத்தர் யாரோ சொல்லிட்டார், பேர் இல்லை அழுத்தம் இருக்கணுமா அப்படின்ட்டு.
அழுத்தம், ஆமாம், அந்த மாதிரி வச்சிடுறாங்க.
ஹா.
பேர் இஷ்கான் வைக்கிறாங்க, அஸ்கான் வைக்கிறாங்க. அஸ்கான்னா சர்க்கரைன்னு அர்த்தம் ஹிந்தியில், புரியுதா?
ம்
ஆமாம், எதையோ ஒன்று வச்சு விட்றாங்க, நாட்டு சர்க்கரைன்னு அர்த்தம். இப்போ தமிழில் போய் ஒரு பிள்ளைக்கு நாட்டு சர்க்கரைன்னு பேர் வைங்க, எப்படி இருக்கும்? இதை வைக்கிறாங்க, புரியுதா? ஸோ இந்த மாதிரி இவங்களுடைய போக்கு வர மாதிரி இருக்கும்போது இவங்களுடைய காதலும் வேறு. இப்போ நீங்கள் சொன்னீங்களா, இந்த எல்ஜிபிடிக்கு வந்துச்சுன்னா 20 வருஷம் கழிச்சு இப்படி தான் கல்யாணம் நடக்கும்.
ம்
அப்போ உள்ள படங்களையும் நீங்கள் பார்ப்பீங்க, ஆனால் நீங்கள் விமர்சனம் பண்ணவே முடியாது அதை.
ம்
ஏன்னா அப்போ புதுசாக இதெல்லாம் மறந்துடுவாங்க. நீங்கள் ஒரு ஒரு சமூகத்தை மாற்றுறதுக்கு 10லேருந்து 20 வருஷம் போதும்,
ம் எவ்ரி டிகேடு மாறுது,
மாறிக்கிட்டே இருக்கும். அதை இழுத்து பிடிக்கலன்னு வைங்களேன், அது வேறு ரூபத்துக்கு போய் திரும்பி பழையபடி இதுக்கே போயிடும், ஆதிவாசி கல்ச்சருக்கே போயிடும்.
இப்போ அப்படிதான் இருக்க மாதிரி இருக்கு.
இப்போ அப்படி தான் இருக்குது. ஆனால் பேண்ட் சட்டை போட்டிருப்பாங்க, எல்லோரும் போடுவாங்க, பைக்கில் போவாங்க, காரில் போவாங்க. எவன் எவளோட வேணாலும் இருப்பான்ற மாதிரி தான் பெங்களூர்லலாம் இருக்குது.
ம்
ஒரு வீடை பிடிச்சிக்கிறாங்க, நீ இது பண்ணிக்க அப்படின்ற மாதிரி இது பண்ணிட்டாங்க. நான் சொன்னால் அது இது தப்பு கிடையாது, நடக்கிறது தான் சொல்கிறேன். வேணா வந்தவன் வர்றவனை கூட்டு போய் காமிக்கலாம், பேசையும் வைக்கலாம். பெங்களூரில் ஒரு நான் சொல்கிறது 5-7 வருஷத்துக்கு முன்னாடி நம்மகிட்ட ஒர்க் பண்ண பையன் சேனலில் ஒரு பொண்ணும் அவங்க தான் ஒர்க் பண்ணுச்சு.
ம் ம்
இப்போ பெரிய போஸ்டிங்கில் இருக்குது.
ம்
மலையாளி பொண்ணு அது. ஒரு இங்கிலீஷ் சேனலில் ஒர்க் பண்ணும்போது நம்மகிட்ட ஒர்க் பண்ணவங்க தான் அவங்களாம். போனாங்க. திடீர்னு இவன் தீவிரமாக அந்த பிள்ளையை லவ் பண்ணிகிட்டு இருந்தான்.
ம்
அது பெங்களூரில் தான் நம்ம லைஃப்பை லீட் பண்ணணும், ஏன்னா அதுதான் ஜாலி லைஃப், இங்கெல்லாம் வாழக்கூடாதுன்னுச்சு.
ம்
சரின்னு இவனும் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டான். அதுவும் போய் அதுக்கு ஒரு ஜாப் கிடச்சிச்சு. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் அங்கே இருந்தான், அவனோட போய் லிவிங் டு இதில் ஒரு வீட்டில் இருக்காங்க. அந்த பிள்ளை, இந்த பையனும் இருக்கான், இன்னொரு பொண்ணு, இன்னொரு பையன் எல்லாமே இருக்காங்க. ஆளுக்கு ஒரு ரூமில் இருக்காங்க. ஒரு நாள் சரக்கு அடிச்சிருந்துருக்காங்க. நடந்த சம்பவம் இது, சும்மா இதெல்லாம் சொல்ல நான். சரக்கு இப்போ ஞாயிற்றுக்கிழமை பீர் அடிச்சிருக்காங்க, பீரு ஒயின்லாம் கலந்து அடிச்சிருந்துருக்காங்க. அடிச்செல்லாம் ஃபுல் போதை, எல்லாமே பிள்ளைங்க பசங்க எல்லாமே ஃபுல் போதையெல்லாம் இருந்திருக்காங்க. உடனே இது மாதிரி செக்ஷுவலாக விளாண்டுருக்காங்க, ஏதோ பண்ணியிருக்காங்க. சரின்னு எல்லாம் மத்தியானம் ஆயிடுச்சு. இவன் லஞ்ச் வாங்க, இவன் லவ் பண்ணுறான் அந்த பொண்ணை, எப்படி குடும்பம் விளங்கும்ல இருக்கான். இவன் போயிட்டு வர்றதுக்குள்ளே இன்னொருத்தன் ஏதோ பண்ணிட்டான் அவளை. யார? இவன் லவ் பண்ணுற பொண்ணை. இவன் வந்து இவெல்லாம் லஞ்செல்லாம் வாங்கிட்டு இப்படி வந்து பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் ஒரே கட்டில் படுத்திருக்காங்க.
ம்
அதோடு அந்த காதல் முறிஞ்சு போச்சு.
அந்த பொண்ணு கேஷுவலாக சொல்லிடுச்சு, எனக்கு என்ன தெரியும், நீ தானே படுத்திருந்த, நீ கடைக்கு போனேன்னு யாருக்கு தெரியும்? அசால்ட்டாக சொல்லிடுச்சு. இப்போ போனேன்னு யாருக்கு தெரியும், நான் தான் எல்லாம் ஒன்றா உட்காந்தான்னு தண்ணி அடித்தோம், நீ தானே என் கூட படுத்திருந்த, நீ வாங்க போனால் அவன் எப்போ வந்து படுத்தானே எனக்கு தெரியாது, தப்பு யார் மேலே அப்படின்னு சொல்லி இவன் மேலேயே திருப்பி காதல் வேணான்னு. இது நடந்த சம்பவம். அதோட ஐயோ இவ்வளோ கேவலமானதான்ட்டு அந்த பிள்ளை இவனை குற்றச்சாட்டுது. ஸோ இப்போ நீங்கள் யாரை சொல்லுவீங்க? இப்போ நடந்தது நடந்து போச்சு, புரியுதா உங்களுக்கு? இப்பயே இப்படி இருக்குன்னா நீங்கள் ஜென்சி கிட்ஸ் எல்லாம் இந்த அதுவும் கொரோனா கிட்ஸ் எல்லாம் வளர்ந்து வர்ற காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடக்கும்னே சொல்ல முடியாது. ஆனால் அப்போ ஒரு காதல் பிறக்கும்.
ம்.
அப்போ எப்படி வரும் அப்படின்னா, ஓ ஆணும் பெண்ணும் லவ் பண்ணால் இதை விட ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குமோ,
புதுசாக சொல்லு.
புதுசாக சொல்லுவாங்க ஒரு கதை. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா படம் போகிற பெண்ணும் பெண்ணும் லவ் பண்ணுற மாதிரி படம் தான் வரும். ஒரு 20 வருஷம் கழித்து ஃபுல்லாக ஒரு 15 வருஷத்தில் அந்த மாதிரி லவ் சப்ஜெக்ட்டு, இவ அங்கே வேலை பார்ப்பா, இவ அவளுக்கு பிடிச்சி போயிடும், ஒரே கம்பெனியில் வேலை பார்க்குவாங்க, 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்குவாங்க, லைஃப்பை லீட் பண்ணுவாங்க, இப்படி கதை தான் வரும்.
ஓகே. ம் ம்.
அப்போ திடீர்னு ஒரு மாற்றத்துக்கு ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஒரு மாற்றத்துக்கு ஒரு படம் வரும்போது ஆணும் பெண்ணும் லவ் பண்ணுறாங்களா அப்படின்னு ஆச்சரியமாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்போ இவ்வளோ சுகங்கள் இருக்குது ஆணும் பெண்ணும் லவ் பண்ணால், அது தெரியாமல் தான் நம்ம இப்படி இந்த பிள்ளையை போய் கல்யாணம் பண்ணுறோமான்னு அந்த பிள்ளை நினைக்கும், இந்த பையனை கல்யாணம் பண்ணுறோமா இந்த பையன் நினைப்பான். இதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க.
ஓகே.
அப்போ யூடியூப் இருந்தால் விமர்சனம் போடுங்க, கம்பேர் பண்ணி சிவாஜி காலத்தில் எப்படி இருந்துச்சு, ஜென்சி கிட்ஸ் காலத்தில் எப்படி இருக்குன்னு.
ம்.
ஸோ இப்படி தான் போயிட்டு இருக்கும்போது நீங்கள் ரங்க யார் தம்பி யார் பிரதீப் ரங்கநாதன் படத்தெல்லாம் பார்த்து நீங்கள் ஷாக்காக வேண்டிய அவசியமே கிடையாது.
பிரதீப் ரங்கநாதன்.
இது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கதை பிரதீப் எடுத்திருக்காரு. இந்த காலகட்டத்தை
இல்லை இல்லை, பிரதீப் நடித்தது கீர்த்தீஸ்வரன் ஒருத்தர் தான் எடுத்திருக்காரு.
இல்லை கதை அவர் கேட்டிருப்பார்ல, கதை கேட்காம நடிச்சிருப்பாரு.
ஆ, கதை கரெக்ட். ஆ.
ஏன்னா இவர் ஒரு டைரக்டர் இல்லை, அவருக்கு பிடிச்ச கதையில தானே அவர் நடிப்பார், பிடிக்காத கதையில் எப்படி நடிப்பார்?
ம் ம் ம்.
அவர் உடன்பட்டு அவருடைய கதை தான் அது. அவர் ஓகே ரைட்டு நல்லா இருக்குது, இந்த மாடல் நல்லா இருக்குது அப்படின்னு தான் எடுத்திருக்காப்புல.
இதில் எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, அந்த 90s கிட்ஸ்னாவே they are the losers. அதாவது 80s kids கூட வாழ்ந்துட்டாங்க, 2K kids நல்லா வாழ்கிறாங்க, இப்போ இருக்கிற பசங்களாம் நீங்கள் சொன்ன மாதிரி ஜாலியாக இருக்காங்க. இந்த 90s kids வந்து கடைசி வரைக்கும் அந்த ரோஜா பூ கையில் வச்சுட்டு இப்படியே அலைஞ்ச மாதிரி ஒரு கிட்ஸாகவே இருக்கு.
இல்லை அப்படி யாரு இல்லை, அது என்னன்னா ஒரு சேஞ்ச் ஓவர் வர்ற நேரத்துக்கு
அதாவது எனக்கு கல்யாணம் ஆகலை அப்படிங்கிறா 90 கிட்ஸு பிறந்தது இதெல்லாம்.
புரியுதுா? அந்த நேரத்தில் அவங்க தப்பாக பிறந்துட்டாங்க 90s. அது அவங்க செஞ்ச தப்பு கிடையாது, காலத்தின் கோளாறு. கொஞ்சம் ஒரு 10 வருஷம் தள்ளி பாண்டே சொல்கிற மாதிரி தான், பாண்டே சர்வே பண்ணுற மாதிரி தான், கொஞ்சம் ஒரு 10 சீட் அதிகமாக வந்துட்டாங்கன்னா அதிமுக ஆட்சியை பிடிச்சிடும்.
இல்லை திமுக 10 சீட்டு கூட பிடிச்சிது அப்படின்னா அவங்க ஆட்சிக்கு வந்துடுவாங்க. இதுதான் நடக்கும்னா. அப்புறம் முடிஞ்ச உடனே திமுக ஜெயிச்சா அன்றே சொன்ன பாண்டேன்னு வரும், ஏடிஎம்கே ஜெயிச்சனா அன்றே சொன்ன பாண்டேன்னு வரும். இந்த மாதிரி தான் நம்ம இதை சொல்லணும். 90ல் பிறந்தவங்க கொஞ்சம் 98 2000ல் பிறந்திருந்தாங்கன்னா அவன் வாழ்க்கையே வேறு மாதிரி போயிருக்கும்.
வேற மாதிரி.
அவன் பாட்டுக்கு ரூமே போட வேண்டியதில்லை. நீங்கள் வந்து 80s இருக்கிறவன் வந்து என்ன பண்ணுவான்னா, அந்த காலத்தில் வந்து லாட்ஜில் ரூம் தர மாட்டாங்க. ஆம்பளையும் பொம்பளையும் போனால் தாலியை காட்டணும், புரியுதா? அப்புறம் வந்து ஃபோட்டோ காட்டணும், கல்யாணம் ஆனதுக்கான ஃபோட்டோ. இவ்வளோ கொடுமைங்க. அப்போ தான் ரூமே தருவாங்க,
எனக்கு ஒரு ரைமிங்காக 80s அவங்க போனால் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு போனால் தாலி காட்டணும், 90 கிட்ஸ் போக ஒய்ஃப்னு யாரையாவது காட்டு, தனியாலாம் வந்தால் ரூம்
ரூம் தர மாட்டேன்றாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இப்போ இருக்கு.
இல்லை. அது யோசிச்சு பார்த்தேன், அவங்களுக்காக அது பிரச்சனை, இவங்களுக்கு என்னன்னா யாராவது கூட வந்திருக்காங்களா இல்லையா, நீ ஏன் தனியாக வந்த?
ஆமாம், அதுக்காக அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, தாலியெல்லாம் எங்கே வேணாலும் விற்கும். 2 ரூபாய்க்கு மஞ்சக்கயிறோடு இருக்கும். ஆனால் மஞ்சக்கயிறுனா ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்னா ஃபோட்டோ காட்டுன்னுவாங்க.
ம்.
அதனால சில பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தவ இதான போகிற பெண்கள்லாம் ஒரு தாலி செயின் போட்டிருப்பாங்க, கவரிங்லேயே எடுத்து காட்டிடுவாங்க.
ஓ. ம். ம்.
ஃபோட்டோலாம் எடுக்கலை, ஃபோட்டோ வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்னுவாங்க.
ம்.
அப்போ தாலி கட்டியிருந்தா கணவன் மனைவி.
அது ஒரு காலம்.
போலீஸ் எப்படி தெரியுமா பண்ணுவாங்க? அது பார்த்தீங்கன்னா பயங்கர காமெடியாக இருக்கும். 80s police வந்து ரூமில் ரைடு வந்து பிடிச்சிருவாங்க. இந்த பொம்பளையை தனியாக கூப்பிட்டு போகிறாங்க, அவனை தனியாக பண்ண, அவளோட அக்கா பேரை சொல்லு அப்படின்னு. புரியுதா? அடுத்த செகண்ட் பார்த்தா கபக்கன்வா. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பஸ் ஸ்டாண்டில் பிடிச்ச அக்கா பேர் எப்படி உனக்கு தெரியும்? அவங்க ரொம்ப பாவங்க.
ஐயோ.
உங்க அப்பா தாத்தா அந்த ஏஜ் குரூப்ல உள்ள காலத்தில் பண்ண அட்டகாசத்துக்கு பிரதீப் ரங்கநாதன் அந்த அளவுக்கு ஒன்றும் கொடுமை பண்ணல அப்படின்றது என்னோட கருத்து.